1947ல் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பின்னாடி மொழி அடிப்படையாக வச்சு மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் கன்னியாகுமரி, நாகர்கோயில் ஆகிய மாவட்டங்கள் தமிழ்நாட்டுக்கும், மூணார் கேரளாவுக்கும் சொந்தம்னு அறிவிச்சாங்க. ஆனால் அங்கே பிழைப்புக்காக தேயிலை தோட்டத்தை நம்பி பல தமிழ் மக்கள் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த மக்கள் மூணாரை தமிழ்நாட்டோட சேர்க்கும்படி போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆனால் கேரளா அரசு இதுக்கு ஒத்துக்கல. ஆனால் தமிழர்களோட கொந்தளிப்பு அதிகமாக இருந்தனால அவர்களை சமாதானப்படுத்துறதுக்காக 1956ல் தமிழ் வழி கல்வி கற்றுக்கலான்னு தமிழர்களுக்காக ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அதோட அந்த போராட்டம் கைவிட்டுருச்சு. இந்த மாதிரியான தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் 80களில் நடந்த போராட்டத்தை மையமாக வச்சு தான் இந்த Rebel படம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்கள் டிக்கெட் காசு வீணாக செலவு பண்ணக்கூடாதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கிக்கங்க. மூணாரில் நெற்றிக்குடியில் வாழ்கிற இந்த படத்தோட ஹீரோவான கதிரும் அவங்க குடும்பத்தாரும் அங்கே இருக்கிற எஸ்டேட்டையும் சின்ன சின்ன தொழிலையும் மட்டுமே நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள மாதிரி அங்கே பல குடும்பங்கள் இருக்குது. இவங்க வாழ்க்கை தரத்தை மாற்றணும் அப்படின்னா கல்வி ஒன்று தான் சிறந்த வழி அப்படின்னு முடிவு செஞ்சு கதாநாயகனும் அவன் நண்பர்களும் கல்லூரி படிப்புக்காக பாலக்காடில் சித்தூரில் இருக்க ஒரு கல்லூரியில் சேர்றாங்க. ஆனால் அங்கே நிறைய மலையாளி மாணவர்களும் கொஞ்சம் மட்டுமே தமிழ் மாணவர்களும் இருக்காங்க. காலேஜுக்குள்ளே போன முதல் நாளே KSQ, SFI இந்த ரெண்டு மாணவ சங்கம் தான் மாறி மாறி ரூல் பண்ணிட்டு வராங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுலேயும் இப்போ ரூல் பண்ணிட்டு இருக்கிற KSQ பல அட்டகாசங்களை செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக ராக்கிங் செய்கிறேன்னு சொல்லிட்டு தமிழ் பசங்களை ரொம்பவே கொடுமைப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் படிப்புக்காக சகிச்சு போகிறாங்க நம்ம தமிழ் பசங்க. இந்த நிலையில் ஓணம் பண்டிகைக்காக கேரளா ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் தன்னோட தனித்திறமைகளை பற்றி டீச்சர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்காங்க. அப்போ அந்த கிளாஸ் டீச்சர் கூட தமிழ் பசங்களை திறமையில்லாத பசங்க அப்படின்னு விமர்சிக்க உடனே நம்ம ஹீரோ கதிர் அசத்தலாக ஒரு பாட்டு பாடி கெத்து காட்டுறாரு. அது லைட்டாக ஒரு எமோஷனை கொடுத்துச்சு. கொடுமைக்கார மலையாளிக்கு நடுவில் நம்ம ஹீரோயின் மட்டும் கதிர் மேலே சின்ன அக்கறையோடு நடந்துக்கிறாங்க. அதனால் நம்ம ஹீரோவுக்கு அவங்க மேலே காதல் மலருது. ஆனாலும் காதல் காட்சி பெருசாக சுவாரஸ்யமாக இல்லைன்னு தான் சொல்லணும். KSQ மாணவ சங்கத்தோட உச்சகட்ட அட்டகாசத்தினால ஒரு இழப்பு ஏற்படுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பசங்களோட சேர்ந்து கேரளா மாணவ சங்கத்தை கடுமையாக எதிர்க்கிறாரு. இறுதியாக போராட்டத்தில் நம்ம தமிழ் மாணவ சங்கம் ஜெயிச்சுதா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. படத்தில் சுவாரஸ்யமான சீன்னு பார்த்தா இன்டர்வலுக்கு முன்னாடி வர ஃபைட் சீன் தான். கம்மியாக இருக்கிற நம்ம தமிழ் பசங்க அவ்வளோ மலையாளி பசங்களை எப்படி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம டைரக்டர் நிகேஷ் அழகாக சொல்லியிருக்காரு. படத்தோட முதல் பாதி கொஞ்சம் ஸ்லோவாக தான் நகருது. ஆனாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டர்வலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஃபைட் சீன் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இரண்டாவது பாதியில் பார்த்தீங்கன்னா இரண்டு கேரள மாணவ சங்கங்களுக்கு எதிராக நம்ம ஹீரோ மூணாவது மாணவ சங்கத்தை அமைச்சு எலெக்ஷனுக்கு கொண்டு போகிறாரு. அது கொஞ்சம் விறுவிறுப்பாக இருந்தாலும் பெரிய கூஸ் பம்பிங் சீனோ அல்லது சுவாரஸ்யமான சீனோ இல்லாதது கொஞ்சம் ஏமாற்றம் தான். இது உண்மை சம்பவம் அப்படிங்கிறத தவிர இந்த படத்தில் எமோஷனல் கனெக்ட் ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு GV பிரகாஷே இசையமைச்சிருக்கிறாரு. ஆனாலும் படத்தில் பாடல்களோ அல்லது பேக்ரவுண்ட் மியூசிக்கோ பெருசாக ஸ்கோர் பண்ணல.
நடிப்புன்னு பார்த்தா கதாநாயகனாக நடித்த ஜிவி பிரகாஷ் வழக்கமான ரியாக்ஷனையே கொடுத்துருக்காரு. எமோஷனல் சீனுக்காவது கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருக்கலாம்னு தோணுது. கதாநாயகியாக மமிதா பைஜு நடிச்சிருக்காங்க. அவங்க நடிப்பு நல்லா இருந்தாலும் அவங்களுக்கு பெருசாக சீன் இல்லை. மாணவ சங்க வில்லன்களும் வழக்கமான நடிப்பு தான் கையாண்டிருக்காங்க. கருணாஸுக்கு ஏவரேஜ் நடிப்பு தான். இந்த படம் பார்த்தது திருப்தி இல்லாத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுமையடையாத எழுத்தும் போதுமென்ற நடிப்பும் தான் சொல்லலாம். இது தமிழர்களுக்கான படம் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில்லையே பார்த்தீங்கன்னா தமிழை காணோம். சரி, மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாமான்னு கேட்டால், உங்களுக்கு முக்கியமான வேலை இருந்தால் அதை விட்டுட்டு போய் பார்க்குற அளவுக்கு இது ஒரு முக்கியமான படம் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் சினிமா பிரியர்களுக்கும் பொழுதுபோக்குவோர்களுக்கும் இது ஓகே தான். அடுத்த வாரம் Godzilla X Kong the New Empire movie ரிவ்யூவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Cinema Pattanam. நன்றி.